உங்கள் வீட்டு குழந்தைங்க மேக்ஸில் ரொம்ப டல்லாக இருக்காங்களா? கணக்கு சரியாக போட தெரியலையா? படிப்பு கொஞ்சம் சுமாராக படிக்கிறாங்களா? ஸோ உங்களுக்கும் கவுன்சிலிங் தேவைப்படுதா? குழந்தைங்களை எப்படி நமக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு தெரியலன்னு நினைக்கிறீங்களா? குழந்தைங்களை எப்படி கைட் பண்ணணும்னு புரியலன்னு நினைக்கிறீங்களா? சம்மர் கிளாஸ் எப்படி போச்சு? ஸோ இதுக்காகவே விரல் நுனியில் விடை, அதுதான் வந்து அப்படி டக்கு டக்குன்னு குழந்தைங்க சொல்கிற அளவுக்கு விடை கணக்கில். அந்த விடை எப்படி கண்டுபிடிக்கிறது, யார் மூலியமாக கொண்டு வந்திருக்கீங்க, இது எப்படி போயிட்டுருக்கு, இதெல்லாம் டீட்டெயில்ஸ் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நம்ம ராதிகா மேம் தான் உரிமையாளர், அவங்க உங்களுக்காக டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. ட்ரிக் ட்ரிக்ஸ் மூலிமா மேக்ஸ். ஓகே,
ஸோ நாங்கள் வேதிக் மேக்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
இங்கே வந்துடணும் இந்த பக்கம்.
ஸோ
ம் ம் இங்கேடா, நீ பாட்டுக்கு நில்லுடா.
ஸோ வேதிக் மேக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ, அவ்வளோதான், பேசுங்க.
வேதிக் மேக்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வேதிக் மேக்ஸில் எந்த மாதிரி மெத்தட்ஸ் எல்லாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ட்ரிக்ஸ் மேக்ஸ் தான். இப்போ வேதிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, root of knowledge. Vedic maths அப்படின்னா ரூட் ஆஃப் நாலேஜ், லேர்னிங் டெக்னிக்ஸ்னு அர்த்தம். இப்போ இங்கே வந்து என்ன பார்த்தீங்கன்னா, நிறைய டெக்னிக்ஸ் வந்து கற்றுக் கொடுக்குறோம். இப்போ ஒரு ஒரு மெத்தடுக்கும் ஒரு ஒரு நம்பருக்கும் ஒரு ஒரு டெக்னிக்ஸ் இருக்குது. இப்போ எங்களோட இதில் வந்து நாங்கள் என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, பை ஸ்டார்டிங்லேருந்தே போகிறோம். ஃபஸ்ட்டு what is மேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன் மேக்ஸ் வந்து நம்ம படிக்கணும் அப்படின்ற ஒரு இம்பார்ட்டன்ஸ்லேருந்து நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். தென் வந்து why numbers are used in maths அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணுறோம். Then types of maths, sorry types of numbers பார்க்குறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து வேதிக் மேக்ஸுக்கும் நம்மளோட கன்வென்ஷனல் மேக்ஸுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ இந்த இந்த டிஃப்ரென்சஸ் எல்லாம் ஏன் சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ நிறைய டெக்னிக்ஸ் வந்து இருக்குது, ஷார்ட்கட் ட்ரிக்ஸ் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு தௌசண்ட் செவன்ட்டி ஃபைவ் நம்பர்லேருந்து ஒரு டென் நம்பர்ஸ் ஆட் பண்ணுறோம் அப்படின்னு, தௌசண்ட் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து தௌசண்ட் எயிட்டி ஃபோர் வரைக்கும் நம்பரை ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட என்ன ஆன்சர் வரும்னு பார்த்தீங்கன்னா thousand ten thousand seven hundred and ninety five வந்து வரும். இதுதான் ஆன்சர். ஸோ ஒன்றும் இல்லை, ட்ரிக்கில் நீங்கள் எனி ஒரு டென் நம்பர்ஸ் எடுத்துக்கலாம். எந்த ஒரு டென் நம்பர்ஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது ஒன்றுமே கிடையாது. அந்த நீங்கள் என்ன ஃபர்ஸ்ட் நம்பர் போடுறீங்களோ அந்த ஃபர்ஸ்ட் நம்பர்லேருந்து ஜஸ்ட் ஃபோர் நம்பர் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிட்டா போதும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எயிட் ஃபிஃப்டி ஃபைவ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்பர், அதுலேருந்து ஒரு டென் நம்பர் எடுத்துக்கோங்க. எயிட் ஃபிஃப்டி ஃபைவ்னா ஃபர்ஸ்ட் நம்பரோட ப்ளஸ் ஃபோரை மட்டும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா எயிட் ஃபிஃப்டி நைன் வந்து வரும். எயிட் ஃபிஃப்டி நைனோட ப்ளஸ் ஒரு ஃபைவ், சாரி ப்ளஸ் கிடையாது, பக்கத்தில் ஒரு ஃபைவ் மட்டும் போட்டீங்க அப்படின்னீங்கன்னா you get the answer. இந்த மாதிரி ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு ஒரு ட்ரிக்ஸ் உண்டு. அந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கான அந்த எக்ஸ்பிள அந்த ஆன்சர்ஸ் வந்து ஈஸியாக கிடைக்கும். பசங்களும் மேக்ஸ் மேலே இருக்க பயம் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போகும். மேக்ஸ் வேதிக் மேக்ஸ் ஏன் பர்பஸாக படிக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம நார்மல் மேக்ஸை விட இந்த மேக்ஸ் வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் டைம்ஸ் வந்து ஸ்பீடாக போடுவாங்க. இப்போ லாஸ்ட் சம்மர் கிளாஸஸ் வந்து ட்ரெயின் ஆன பசங்க வித்தின் ஒன் மந்த்லேயே இப்போ அப்ராக்சிமேட் கால்குலேஷன்ஸ் வந்து எப்படின்னா ஃபிஃப்டி அடிஷன்ஸ் சிக்ஸ் டிஜிட் சம்ஸை வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து மோர் தென் வந்து ஹண்ட்ரட் சம்ஸ் வந்து பசங்க படிப்பாங்க. More than hundred sums, six digit addition sums சொல்கிறேன். நார்மலாக உங்களோட வேர்ல்டு ரெக்கார்டே பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா டூ டிஜிட் சம்ஸ் தான் சிக்ஸ் மினிட்ஸில் போடுறாங்க. இப்போ நம்மளோட பசங்க வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸில் மோர் தென் ஹண்ட்ரட் சம்ஸ் போடுறாங்க, six to seven digit sums. So இந்த மாதிரி போடும்போது குழந்தைங்களோட மென்டல் கால்குலேஷன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்க்ரீசஸ் ஆகிட்டு இருக்குது. நாங்கள் வந்து இதை வந்து ரெகுலர் கிளாஸஸாக பண்ணிகிட்ருக்கோம். இப்போ சம்மர் கிளாஸஸ் முடிஞ்சிருச்சு, ஒன் மந்த் கோர்சஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ ரெகுலர் கிளாஸஸ் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரெகுலர் கிளாஸஸ் வந்து என்னென்னா basic, intermediate and advance level இருக்குது. பேசிக்ஸ் முடிச்சாதான் நம்ம இன்டர்மீடியேட் அண்ட் அட்வான்ஸ் லெவல் போக முடியும். இப்போ பேசிக்ஸ் லெவலில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு addition, subtraction, multiplication, division, square, square root and cubes and cube root. To total வந்து உங்களுக்கு வந்து எயிட்டி கிளாஸஸ் இருக்கும். டோட்டல் எயிட்டி கிளாஸஸ் இருக்கும். ஸோ டோட்டல் எயிட்டி கிளாஸஸை வந்து நாங்கள் டுவெண்ட்டி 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 கிளாஸஸாக ஸ்ப்ளிட் பண்ண ஸ்ப்ளிட் ஆன் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டுவெண்ட்டி கிளாஸஸ்க்கு we have a particular charges பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா, அப்ராட் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் எக்ஸ்ட்ரா இருக்கும். நார்மல் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்னால் கம்மியாக தான் வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் இஃப் உங்களுக்கு வந்து further details ma'am, only online classes Sudha ma'am, only online classes மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெகுலர் கிளாஸஸ் வந்து மார்னிங் கிளாஸ் செக்ஷன்ஸ் இருக்கிறதுனால regular classes only based on online classes ma'am. Main Madurai Sudha ma'am, மதுரையில் ஆன்லைன் கிளாஸஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ டோட்டல் வந்து எயிட்டி கிளாஸஸ் பண்ணியிருக்கோம் பேசிக்ஸ் லெவலுக்கு. இன்டர்மீடியட் லெவலுக்கு வந்து அதில் வந்து உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஃபிஃப்டி கிளாஸஸ் வரும். அதில் உங்களுக்கு என்னென்ன கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா எல்சிஎம், ஹெச்சிஎஃப், ஃப்ராக்ஷன்ஸு, டெசிமல்ஸ் இந்த மாதிரி போர்ஷன்ஸ், நம்பர் சிஸ்டம்ஸ் இந்த மாதிரி போர்ஷன்ஸ் எல்லாமே கவர் ஆகும். நாங்கள் சிலபஸ் வந்து ஃபஸ்ட்டே ப்ரொவைட் பண்ணிடுவோம் மேம். நாங்கள் என்ன தான் கிளாஸில் ஆன்லைன் கிளாஸஸ் சொல்லி கொடுத்தாலும் வீட்டில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வரும். நிறையா பேரண்ட் வந்து பசங்க மறந்துட்டாங்க அப்படிங்கிறீங்க. ஈச் அண்ட் எவ்ரி டெக்னிக்கும் நாங்கள் கிளாஸ் முடிஞ்சோடனே ஒர்க் ஷீட் சென்ட் பண்ணிடுறோம்.
ஆன்லைன் கிளாஸஸ் இருக்கு.
ஆன்லைன் கிளாஸஸ் மட்டும்தான். ஸோ நாங்கள் ஒர்க் ஷீட் நாங்கள் சென்ட் பண்ணிடுறோம். கிளாஸ் முடிஞ்சு அடுத்த வித்தின் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நாங்கள் ஒர்க் ஷீட் சென்ட் பண்ணிடுறோம். ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ப்ராக்டிஸ் பண்ணலை அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த இது வந்து டெக்னிக்ஸ் மறந்து போயிடும். நாங்கள் என்னதான் வந்து நோட்ஸு எல்லாமே சென்ட் பண்ணிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டா போதும். ஃபர்ஸ்ட்டு கிளாஸ்லேயே என்ன அப்படின்னா டேபிள்ஸ் வந்து தௌசண்ட்ஸ் வரைக்கும் எழுதிடுவாங்க. தௌசண்ட் ஆர் ஹண்ட்ரட் வரைக்கும், மினிமம் ஹண்ட்ரட் வரைக்கும் டேம் ஷுவராக எழுதிடுவாங்க. தௌசண்ட் வந்து உங்களுக்கு ஒரு செகண்ட் தேர்ட் கிளாஸஸ்லேயே தௌசண்ட்ஸ் வரைக்கும் வந்து டேபிள்ஸ் வந்து எழுத ஆரம்பிச்சிடுவாங்க. இன் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் என்னோட ஃபோன் நம்பர், என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு பிங் பண்ணிடுங்க.
ஸோ இப்போ ஸ்கூல்ஸ் ஓப்பன் ஆக போகுது. இந்த டைமில் தான் உங்களுக்கு இன்னும் நிறைய தேவைகள் இருக்கும். எப்படி நீங்கள் வந்து மேக்ஸ் பண்ண குழந்தைங்க கொஞ்சம் டல்லாக இருக்காங்க மேம், மேக்ஸ் மட்டும்தான் வரவே மாட்டேதுன்னா மேம்க்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு கவுன்சிலிங்கே கொடுப்பாங்க. அந்த கவுன்சிலிங் மூலிமா நீங்கள் என்னதான் பண்ண போகிறாங்க குழந்தைங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் முதல்ல. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃப்ரீ கிளாஸ் கொடுங்க, அதை அட்டன் பண்ணட்டும். ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணி அவங்க புரியட்டும், அப்புறம் ரெகுலராக பண்ணிக்கலாம். Okay, all the best. எப்படி போச்சு இது?
சம்மர்.